அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்று பார்த்தீங்கன்னா மாசி வெள்ளிக்கிழமை, ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். இந்த நாளில் நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய வசியம் ஏற்படவும், பணம் பல வழிகளில் இருந்து நம்மளை தேடி வர்றதுக்கும், நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் அபரிவிதமான லாபத்தை பெற்று தரவும், அதே போல் பார்த்தீங்கன்னா வெளியில் நீங்கள் வேலை பார்த்தீங்கனாலும் அதில் நல்ல ஒரு பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட், இது போல் பணம் உங்களை 24 மணி நேரமும் தேடி வரணும் அப்படின்னாலும் இந்த பதிவு உங்களுக்கு தான். அதே போல் பண வசியம் ஏற்படணும், ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு தேவைப்படுது, அந்த பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினச்சாலுமே கண்டிப்பாக இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடை பண்ணுங்கள். வழிபாடுனா ஒன்றுமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் இதை எழுதி உங்களுடைய பில்லோ கடியில் நீங்கள் வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் செஞ்சுட்டு படுத்தாலே போதும். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் இருந்தால் போதும். இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வசியம் பண்ணக்கூடிய பொருளில் அற்புதமான ஒரு பொருள். அது மட்டும் கிடையாதுங்க, பணத்தையும் வசியம் பண்ணக்கூடிய அற்புத சக்தி இந்த ஏலக்காய்க்கு உண்டு. அதனால தான் வெள்ளிக்கிழமையில இந்த ஏலக்காயை நம்ம பயன்படுத்துகிறோம். இன்று இரவு இந்த ஏலக்காயில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எழுத போகிறீங்க. அது என்ன, அதை எப்படி எழுதி எந்த முறையில் உங்களுடைய பில்லோ கடியில் வைக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்று மாசி வெள்ளிக்கிழமை என்று பணத்தை வசியம் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு ஏலக்காய் தான் தேவைப்படும். இது பார்த்தீங்கன்னா இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஏலக்காயை நீங்கள் பில்லோ கடியில் வைக்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இன்று இரவு வர 8 to 9 இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த 8 to 9 உங்களால் பண்ண முடியலன்னா, நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க, நீங்கள் லேட்டாக தான் வருவீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது உங்களுக்கு நேரம் இருக்கோ அப்போ இதை நீங்கள் செய்யலாம் தாராளமாக. இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு ஏலக்காய் தான் தேவைப்படும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி பூஜை ரூமில் மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி காமாட்சி அம்மன் விளக்கு அனைவருமே இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றி வைப்போம். அப்படி தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இதை பூஜை ரூம்லேயும் செய்யலாம். பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்தால் நீங்கள் வெளியில் எங்கே இருக்கீங்களோ, அதாவது வீட்டுக்கு வெளியில் நீங்கள் இருக்கிற இடத்துல இதை நீங்கள் செய்யலாம். அதே போல் வேறு மதத்தை சார்ந்தவர் நாங்களும் செய்யலாமா அப்படின்னு கமெண்ட்டில் கேட்குறீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தாராளமாக யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். நீங்கள் பூஜை ரூமுக்கு போக முடிஞ்சதுன்னா பூஜை ரூமில் மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ சிலை இருந்தால் அதுக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காராமல் மேட்டு ஏதாவது பெட்ஷீட் போட்டு உட்காந்துக்கோங்க.
ஒரு ஏலக்காயை கையில் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயில் தான் நான் சொல்லக்கூடிய இந்த வசிய மந்திரத்தையும் நம்பரையும் நீங்கள் எழுத போகிறீங்க. அதாவது மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம் ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை ரெட் கலர் பெண்ணால் அதில் நீங்கள் எழுதுங்க. சின்னதாக எழுதுனா போதும். அடுத்தது மகாலட்சுமி தாயாருக்கே உரிய சீக்ரெட் கோடு, அதாவது மகாலட்சுமி தாயாரை வசியம் பண்ணக்கூடிய அற்புதமான நம்பர் 2918. இது மகாலட்சுமி தாயாருக்குரிய நம்பர். இந்த நம்பரையும் நீங்கள் எழுதிடுங்க. இந்த ஏலக்காயை திருப்பி 24 அப்படின்ற நம்பரை எழுதுங்க. இது சுக்கிரனுக்குரிய நம்பர். நிறைய பேருடைய வாழ்க்கையில மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்த நம்பர். இன்றைய தினத்தில் இந்த ஏலக்காயில் இந்த 24 அப்படின்ற நம்பரை எழுதுறது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கும். அந்த 24 அப்படின்ற நம்பருக்கு பக்கத்தில் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுதோ அதையுமே சின்னதாக ஏலக்காயில் எழுதிடுங்க. ரொம்ப தெளிவாக தெரியணும்னு அவசியம்லாம் கிடையாது. உங்களுக்கு தெரியுது இல்லையா, நீங்கள் அந்த நம்பரை எழுதிருக்கீங்க, இந்த மந்திரத்தை எழுதிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். இது போல் நீங்கள் ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் 2918 அப்படின்னு எழுதுறீங்க. அந்த ஏலக்காயை திருப்பி அதாவது 24 அப்படின்ற நம்பரை எழுதி அதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த அமௌண்ட்டை கூட நீங்கள் எழுதிக்கலாம். இப்படி எழுதி அதை வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி ஒரு தாம்பலத்தட்டில் இந்த ஏலக்காயை வச்சுடுங்க. ஒரே ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் ரெட் கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னா உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க. அதாவது உங்களுடைய ரியல் நேம் எழுதிக்கோங்க. அடுத்தது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை எழுதிக்கோங்க. ஓம் ஸ்ரீயை மகாலட்சுமி வசி வசி நம அப்படின்னு எழுதிட்டீங்க இல்லையா, அதுக்கு கீழே இந்த ஒரு நம்பரை எழுதுங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா பணத்தையும் செல்வத்தையும் வசியம் பண்ணக்கூடிய அற்புதமான நம்பர் 21, 520, 808 அப்படின்ற நம்பரை அந்த பேப்பரில் எழுதிடுங்க. இப்படி எழுதிட்டீங்க இல்லையா, இப்படி எழுதின பேப்பரை உங்களுடைய கையில் வச்சுக்கோங்க. அந்த ஏலக்காயில் நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், நம்பரு ஸ்ரீ மந்திரம் எழுதிருக்கீங்க பாருங்கள். அந்த ஏலக்காயை எடுத்து இந்த பேப்பரில் நீங்கள் மேலே வச்சுடுங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த ஏலக்காயில் அந்த அமௌண்ட்டு எழுத முடியலனா பேப்பரில் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்பட்டதுன்னா அந்த பேப்பர்லேயே உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்கள் எழுதிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு அர்ஜென்ட்டாலாம் பணம் தேவைப்படலை அப்படின்னா 24 மணி நேரமும் பணப்புழக்கம் ஏற்படணும், பணம் என்னை நோக்கி வர வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டாலே போதும். உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமோ, இல்லை மாதம் மாதம் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு உங்களுக்கு சம்பளமாகவோ இல்லை ஒரு வருமானமாகவோ வரணும் அப்படின்னாலும் அதையுமே இந்த பேப்பரில் நீங்கள் எழுதலாம். இல்லை மனசுக்குள்ளே கூட நீங்கள் நினச்சிக்கலாம். இப்படி அந்த பேப்பரில் உங்கள் பேர், மந்திரத்தை எழுதிருக்கீங்க, நம்பரை எழுதிருக்கீங்க, அதுக்கு மேலே இந்த ஏலக்காயை வச்சுடுங்க. இது பார்த்தீங்கன்னா இன்று இரவு 8 to 9 சுக்கிர ஓரையில் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்கள். சப்போஸ் இந்த நேரத்தில் பண்ண முடியாதவங்க இன்று இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கிது அப்போ வந்து இதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இப்படி எழுதின அந்த பேப்பரு அதுக்கு மேலே இருக்கிற ஏலக்காயை உங்களுடைய இரண்டு கையிலும் வச்சு மனதார மகாலட்சுமி தாயாரிடமும் உங்கள் குலதெய்வத்திடமும் உங்கள் இஷ்ட தெய்வத்திடமும் பிரபஞ்சத்திடமும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நீங்கள் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு கேட்டிங்கன்னா அந்த பணம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை வைங்க. இல்லை 24 மணி நேரமும் பணம் புழக்கம் ஏற்படணும், எனக்கு நல்ல ஒரு வருடம் முழுவதும் நல்ல ஒரு வருமானம் வரணும், பணம் என்னை நோக்கி தினமும் வர வேண்டும் அப்படின்னு நல்ல நல்ல அஃபர்மேஷனை நீங்கள் அந்த பேப்பர் அந்த ஏலக்காயை கையில் வச்சுட்டு சொல்லிவிடுங்க. இரண்டு கைகளையும் வச்சு சொல்லிவிட்டு இப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதிருக்கீங்க பாருங்கள், அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் சொல்லுங்கள், இல்லைன்னா ஒரு 108 முறை இல்லைன்னா 54 முறை சொல்லுங்கள்.
சொல்லிட்டு.
எந்த அளவுக்கு அதிகப்படியாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியான பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான பணத்தை வசியம் பண்ணக்கூடிய ஒரு மந்திரம். ஓம் ஸ்ரீயை மகாலட்சுமி வசி வசி நம, ஓம் ஸ்ரீயை மகாலட்சுமி வசி வசி நம, ஓம் ஸ்ரீயை மகாலட்சுமி வசி வசி நம அப்படின்னு அந்த ஏலக்காய் நீங்கள் எழுதி வச்ச பேப்பர் இதை அனைத்தையும் உங்கள் கையில் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி அடுத்தது மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வச்சுடுங்க. நீங்கள் இரவு தூங்க போகிறது வரைக்கும் அது அம்மாவோட பாதத்திலே இருக்கட்டும். சப்போஸ் பூஜை ரூமில் நீங்கள் பண்ண முடியலனா உங்கள் வீட்டில் இதை நீங்கள் செஞ்சு வடக்கு பக்கம் இல்லைன்னா கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு பவுலில் இந்த ஒரு பொட்டலத்தை மடித்து வச்சுடுங்க. இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த பொட்டலத்தை, அதாவது நீங்கள் எழுதி வச்சிருக்கிற அந்த பேப்பர் அந்த ஏலக்காயை நீங்கள் பொட்டலம் போல் கட்டியிருக்கீங்க பாருங்கள், அதை வந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் வச்சுட்டு அதில் நீங்கள் என்ன அமௌண்ட்டு எழுதிருக்கீங்களோ, நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்களோ அது வந்து உங்களுக்கு நடத்தி கொடுத்த மகாலட்சுமி தாயாருக்கும் குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்லிவிட்டு அந்த மந்திரத்தை ஒரு 6 முறை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்கள் பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடலாம். வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நாளைக்கு காலையில் ஏந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு வந்து அந்த பேப்பரை என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு விளக்குல இல்லைன்னா ஒரு மெழுகுவத்தியில் காமிச்சு எரித்து அந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுடுங்க. அந்த ஏலக்காயை என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் டீ குடிக்கிற அந்த டீ தூளில் இந்த ஏலக்காயை வந்து பொடிச்சு அது கூட நீங்கள் சேர்த்துடுங்க. டீ குடிக்கிற பழக்கம் இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பு செய்யும்போது அதை அது கூட நீங்கள் சேர்த்துடுங்க. இப்படி செய்யும்போது நிச்சயமாக பணவரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்களை தேடி நிச்சயமாக வரும். இதை வந்து நான்வெஜ் சாப்பிட்டா செய்யலாமான்னு கேட்பீங்க. நான்வெஜ் சப்போஸ் சாப்பிட்டுட்டிங்கன்னா குளிச்சுட்டு செய்யுங்க. மாதவிடாய் காலத்தில் நீங்கள் செய்யாமல் உங்கள் வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்கள செய்ய சொல்லுங்கள். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.